Welcome PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சத்யராஜுடன் தல அஜித்குமார் அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படம் எத்தனை திரைப்படம் என்றுதான் வரிசையாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். தல அஜித்குமார் அவர்களும் சத்யராஜ் அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படம் ஒரே ஒரு திரைப்படம்தான். அந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் ரமேஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். பகைவன் பகைவன் என்ற திரைப்படத்தில் தான் சத்யராஜ், தல அஜித்குமார், நாகேஷ் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த ஒரே ஒரு திரைப்படத்தில் மட்டும்தான் சத்யராஜும் அஜித்குமார் அவர்களும் இணைந்து நடித்துள்ளார்கள். இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். ஒரே ஒரு திரைப்படத்தில் மட்டும்தான் இருவரும் இணைந்து நடித்துள்ளார்கள்.